சின்ன சின்ன ஆறுகள்லாம் சேர்ந்து தான் இதை ஒரு பெரிய ஆறா மாத்துது. அந்த சின்ன சின்ன ஆறுகளுக்கு பின்னாடி ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலையினுடைய நிலை என்ன, அந்த மலைத்தொடர்களுடைய நிலை என்ன? வைகை ஆற்றுல இருந்து பல ஊர்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டம்ங்கிற பேர்ல குடிநீர் எடுக்க எடுத்து செல்லப்படுது. இந்த நீர் இந்த ஆற்றுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தின பல பல ஆயிரம் ஆடுகள் மாடுகள் வந்து குடிநீர் பருகிட்டு இருக்கு. தேனி மாவட்டம் மூல வைகையிலிருந்து ராம்நாடு கடற்கரை வரையும் எந்த இடத்துலையுமே ஏ பி சி இந்த மூன்று குவாலிட்டியில் இருக்கக்கூடிய நீர் எங்கேயுமே இல்லை. தேனி மாவட்டத்துக்கு பிறகு ஓடக்கூடிய எல்லா நீர்களும் ஐந்தாம் தரமான நீர் தான் இருக்குது. இப்போ ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஓர ஓரங்களுக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதார சுகாதாரம் என்னவா இருக்குன்றதை ஆய்வு பண்ணணும். சுத்திகரித்து குடிக்கக்கூடிய அளவுக்கான தண்ணீரினுடைய தரம் எங்கேயுமே இல்லைங்கிறதான் அதிர்ச்சிகரமான தகவல். கிட்டத்தட்ட ஒரு அறுபது மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையை மாவட்ட ஆட்சியருக்கு சமர்ப்பித்தோம். அவங்களும் உண்மையிலே வந்து க கன்சர்ன் தெரிவிச்சாங்க. நூத்தி எழுபத்தி ஏழு இடங்கள்ல வந்து கழிவுநீர் கலப்பதனால இப்ப இதனுடைய நீர் என்னுடைய தரம் என்னவா இருக்குன்றதையும் நாங்கள்.